ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. நான் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. இந்த விலாகில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லீவ் விட்டாச்சு. ஸ்கூல் லீவ் விட்டு ஒன் வீக் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் வந்து போகவே இல்லை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். தக்ஷியாவுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து இருக்குது. மே டுவெல் வரையும் டான்ஸ் கிளாஸ் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஊருக்கு போகலை. கண்டிப்பாக ஊருக்கு போகணும். ஏன்னா நாங்கள் இப்போ ஊருக்கு போனால் தான் மறுபடியும் வந்து சிக்ஸ் மந்த்து மறுபடியும் ஆகும். ஏன்னா அதுக்கப்புறம் தீபாவளிக்கு இந்த மாதிரி தான் ஊருக்கு போவோம். சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து கராத்தே கிளாஸ் இருக்குது, டான்ஸ் கிளாஸும் இருக்குது. டான்ஸ் கிளாஸ் தான் மெயினாக இருக்குது. கராத்தே கிளாஸ் கூட சொல்லிட்டு போயிடலாம். கொஞ்சம் டான்ஸ் கிளாஸ் வந்து டுவெல் ஸ்டேஜ் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்னும் நேம் வந்து சஜஷன் பண்ணலை. பண்ணிவிட்டு டுவெல் தான் சொல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். அப்படி பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் மே ஃபிஃப்டீன் வரையும் இருக்கும் கிளாஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்கள் குட்டீஸுங்க வந்து மே டுவெல் வரையும் சொல்லி மனசை வந்து தேத்தி வச்சுருக்கேன். பார்க்கலாம். இருந்தாலும் போன வருஷம் இந்நேரம்லாம் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். ஏன்னா லீவ் விட்ட மறுநாளே நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். இந்த வருஷம் வந்து ஊருக்கு போகலை. இங்கே ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியலை. ஊரில் வந்து வெயில் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இங்கேயும் வெயில் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம வந்துட்டு இந்த காற்று வந்து நல்லதெல்லாம் இல்லை. ஏன்னா நெருக்க வீடு இருக்குது. அங்கே வந்து நம்மளுக்கு வந்து எட்டெட்ட வீடு இருக்கும். அதோட அட்மாஸ்பியர் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து இப்படி தான் நாங்கள் போயிட்டு அங்கே உசு உசுன்னு சொல்லிட்டு எப்படியோ இருந்துட்டு வந்துடுறோம். வர்றப்ப போகிறப்ப ரொ போகிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்.
உசூசுனா
நம்ம ஐயோ அங்கே போயிட்டு எப்படி தூங்குறது அப்படிலாம் ஃபீலிங்காக இருக்கும். இருந்தாலும் திரும்பி வர்றப்ப நம்மளுக்கு வந்து மனசே இருக்காது. ஏன்னா அங்கே அப்படியே செட் ஆகிடும். எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ரெண்டு நாள் எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து கொஞ்சம் தூங்குறது ரேராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அந்த ஊர்லேயே வந்து அங்கேயே படிக்கிறேன்றோம். அப்படி தானே சாய்? ஆ ம் கிட்ட வந்து இங்கே வா, வீடு கேமராவில் சொல் பார்க்கலாம்.
படிக்கணும்னா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வ- ஒரு வருஷம் அங்கேயே இருக்கலாம்னு
கேமரால வந்து சொல்.
படிக்கிறதுலாம் இல்லை, ஒரு வருஷம் அங்கேயே இருந்துடலாம்னு சொல்லுவேன்.
ஒரு வருஷம் அங்கேயே இருந்துடலாம்னு சொல்லு. ஒரு வருஷம்னா எப்படி படிக்கிறது?
ஸ்கூல் லீவ் போட்டு.
ஸ்கூல் லீவ் போட்டா?
சரி சரி, படிக்கிறது இல்லை, படி கொஞ்ச நாள் லீவ் போட்டு.
ஆ ஆ கொஞ்ச நாள் லீவ் போடணுமா?
ம்
இன்னும் பாவம் பசங்க லீவ் விட்டு போன வருஷம்லாம் சீக்கிரம் போயிட்டோம். இந்த வருஷம் இன்னும் கிளம்பவே இல்லை. இந்த
கிளம்ப போ கிளம்பவே இல்லைன்னா இல்லை, கிளம்பணும்.
எப்போ கிளம்பணும்?
May month one, May one.
May ஒன்ல மே டுவெல் வரையும் தக்ஷியாவுக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்கு. உன் ஃப்ரெண்டு கூப்பிடுறான் பாரு.
இருங்க, நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். வாங்க மிதுரோட வாங்க.
நான் வரல, நான் வேணாம்.
உங்களோட வீடியோ.
எங்கள் வீட்டில் வந்து யாருமே இல்லை, எல்லாம் வந்து கீழே விளையாட போயிட்டாங்க. எனக்கும் வந்து போர் அடிக்குது. ஊருக்கு போனாலும் அம்மா கூடலாம் வந்து பேசிகிட்டு இருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு கார் டிரைவிங் பண்ணணும் அப்படின்னு, கார் கற்றுக்கணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் டிலே பண்ணுறேன். பட் ஆனால் இன்னும் முடிவெடுக்கலை. முடிவெடுக்கலைன்னு இல்லை, போகணும். ஆனால் என்றைக்கு போகிறோன்றது தான் தெரியாமல் இருக்குது. எங்கள் அம்மாலாம் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, லீவு விட்டாச்சு விட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டான்ஸ் கிளாஸ் இருக்கிறதுனால தான் நான் வந்து இன்னும் போகாமல் இருக்கிறோம். எங்களுக்கு அதுவே ஒரு பிளாக் மார்க்காக இருக்குது. இந்நேரம் இங்கே வந்து ஒரு நேத்ரா, தக்ஷியோட ஃப்ரெண்டு நேத்ரா வந்து ஊருக்கு போயிட்டா. சாய் கிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு பப்ளு இருக்கான், அவன் என்ன பண்ணுறான்னு தெரில. எல்லாரும் ஊருக்கு போன பிறகு இவங்க அவங்க ஊருக்கு போகாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறாங்க. விளையாடுறதுக்கு ஆள் இருக்குது. விளையாட ஆள் இல்லை அப்படின்னு சொன்னால் அம்மா ஊருக்கு போகணும் அப்படின்னு தான் சொல்லுவான். இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு போகணும். எப்போ போகிறதுன்றது தான் தெரியல. ஆசையாக தான் இருக்குது ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாரும் ஒரு இடத்துல, அப்போ நான் போனேன்னா என் தங்கச்சியும் வந்துடுவாள், என் தங்கச்சி குழந்தைங்க எல்லாருமே வந்துடுவாங்க. அப்போ வந்து எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் ஒன்றா. டெய்லி ஒரு ஒரு ச சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். எங்கள் அம்மாவும் வந்து செய்வாங்க. எங்கள் அம்மா சூப்பராக சாப்பாடு செய்வாங்க, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்கே போனால் அங்கே ஊரில் வந்து பருத்தியெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ப அந்த வயலை பார்த்தோன்னா நம்மளுக்கு அப்படியே பச்சையாக இருக்கும், நம்மளுக்கு ஆசையாக இருக்கும். அதனால் ரொம் ரொம்ப
அது இந்தாங்க இந்த சட்னி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சவுண்டாக பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க, தக்ஷிகா வந்து தலையே சீவல, காலையில எழுந்திரிச்சதுமே குளிச்சிட்றா. ஏய் இங்க வா உட்காரு வரேன். தலையே சீவல, இருந்தாலும் வந்து பவுடர் அடிச்சுட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுருவாங்க இவங்க. அப்படிதானே? இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் வந்து லீவு, அதனால மேடம் வந்து
உண்டு, நான் தான் போல.
இன்னைக்கு டியூஸ்டே.
ஆ
அதனால லீவு. நாளைக்கு வெட்னஸ்டே வந்து டான்ஸ் கிளாஸ் உண்டு, அப்படிதானே?
ம்
இந்த இவங்க டான்ஸ் கிளாஸால தான் நாங்கள்
நாளைக்கு நாளைக்கு தான் தானியா வருவா. என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு வீட்லேருந்து ஃப்ரெண்டு வருவா.
ஆ நேராக உட்காந்து பேசு.
என் ஃப்ரெண்டு வீட்லேருந்து ஃப்ரெண்டு வருவா.
ஆமாம், ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஃப்ரெண்டு தான் வருவாங்க, அப்புறம் வேறு யார் வருவா?
அவங்களோட அவங்க அம்மா, அவங்களோட ஆத்தா, அவங்களோட அப்பா, அவங்களோட ஆத்தா, அவங்களோட அப்பா, அவங்க மம்மி, அவங்க வருவாங்க.
அங்கே பார்த்து சொல்லு. ஆ ஆ உன் ஃப்ரெண்டுக்கு என்ன என்ன சாப்பாடு செய்கிறதுன்னு கேட்டியா?
ஆ
என்ன டிஷ் செய்கிறதுன்னு?
அவருக்கு என்ன செய்யறது?
கேமரா பார்த்து பேசு.
ரசம் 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 ரசம்.
கேமரா பார்த்து. ஃப்ரெண்டுக்கு வந்து கே ரசம் தான் வைக்கணுமாமா.
ரசம் சாதம்.
இவளுக்கு வந்து ரசம் தான் பிடிக்கும், அதனால அவ ஃப்ரெண்டுக்கும் ரசம் வைக்க சொல்லுறா. அப்படியா? உன் ஃப்ரெண்டுக்கு ரசம் தான் பிடிக்குமா?
இந்த பாருங்க ஃப்ரெண்ட். ஆமா, என் ஃப்ரெண்டுக்கு ரசம் தான் பிடிக்கும்.
ஆ
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்.
ஆ
ஆ ஆ யா யா எனக்கு பல்ல ஆயுதாங்க, பல்ல ஆயுது.
என்னது? ஆமா, பல்லு ஆடுது, பெரிய பிள்ளை ஆயிட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பல் தக்ஷியாவுக்கு வந்து பல்.
இங்க எனக்கு நடி ஆ அதனால இங்க எனக்கு ரெண்டே ரெண்டு பல் தானே இருக்கு. நான் சிரிச்சுதான் இருக்கேன்.
ஸோ ஓகே, ஏன் ஊருக்கு போகலன்னு சொல்லு. நம்ம ஊருக்கு போகல இல்லை, ஏன் ஊருக்கு போ?
ஊருக்கு போல போர் அடிக்குது.
சரி, என்னைக்கு ஊருக்கு போகிறோன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும் தெரியும்.
ஆ, May thirteen.
May fourth மோ fourth June May fourth June
May அப்போல்லாம் வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சிடுவாங்க.
thirteenth அப்போ செகண்ட் அப்போ ஃபஸ்ட்.
இதில் வேற அசைன்மெண்ட் வேறு கொடுத்துருக்காங்க, அதை வேற நாங்கள் வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலான் இருக்கோம். ஏன்னா ஊர்லேருந்து வந்து ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ட்டு.
ஜாலி ஜாலி ஆடியோவை.
சார்ட்டில் சார்ட்டு டேய் சவுண்டு போடாத. சார்ட்டு வாங்கிட்டு வந்து அது வந்து ரெடி பண்ணணும். இன்னும் சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து நான் அலாட் பண்ணவே இல்லை, அவங்க மெசேஜ் பண்ணலை.
அம்மா என்னெல்லாம் ஹோம் ஃபன் கொடுத்தாங்க தெரியுமா?
ஹோம் ஃபண்ட் கொடுத்துருக்கோம்.
அவங்க வந்து ஒன்னு ஒன்ல வந்து த்ரீ அந்த மாதிரி வரையணுமா, டூல வந்து டக்கு அந்த மாதிரி.
ம் ம் ஆ
சார் இந்த பாரு, டூல டக்கு உடங்க வரையல த்ரீ டூ ஒன்னு. அதில் வந்து ஒன்ல வந்து மரம் ஏதாவது ஒன்று வரைஞ்சிடு ஒன்ல. இந்த பாரு, டூல வந்து டக்கு வரை.
இல்ல, எங்களுக்கு அது கொடுக்கல.
அதுக்கு நீ அன்னைக்கு தான் வரைஞ்சி வரைய வரைக்கும் தெரியுமா?
என்ன கொடுத்துருக்காங்க உனக்கு?
எனக்கு டக்கு மாதிரி போடுறா.
ஆ, உனக்கு இன்னும் வரவே இல்லையே மெசேஜ்.
மறந்துட்டேன்.
வ மெசேஜ் வரலையே. இவளுக்கு வந்துருச்சு மெசேஜ். யாரோ கூப்பிடுறாங்க. யாரு கூப்பிடுறது?
யார் தச்சு கூப்பிட்றா?
என் பொம்மை இது. நிறைய பொம்மை இருக்கு, நான் எடுத்துட்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணாம் வேணாம், நான் இதே மோசம் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் எப்படி மோசம் பண்ணிருக்கேன் தெரியுமா? உங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து யூடியூப்ல இந்த என்ன இந்த பாப்பா எப்படி சூப்பராக பேசுது, ஏ, நீ நீலாம் இருக்கீங்களே குட்டீஸ் அப்படி யூடியூப்ல போட போறீங்க.